சங்ககிரி அருகே திமுக இளைஞரணி மாநாட்டிற்கு வந்த தொண்டர் அரசு பேருந்து மோதி பலி. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பில் முதல் உதவி நிதியாக ரூபாய் ஒரு லட்சம் வழங்கல். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் திமுக ஒன்றிய செயலாளர் ஈஸ்வரசாமி தலைமையில் சுமார் ஐம்பது பேர் தனியார் பேருந்து மூலம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் நடைபெற்ற திமுக இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாட்டில் கலந்து கொண்டனர். இதையடுத்து மாநாடு முடிந்து மீண்டும் இரவு பதினொன்று இருபது மணிக்கு சேலத்திலிருந்து திருப்பூர் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது வைகுந்தம் சுங்கச்சாவடி அருகே பேருந்தை நிறுத்திவிட்டு அனைவரும் சாப்பிடுவதற்காக இறங்கிச் சென்றுள்ளனர். அதில் பேருந்திலிருந்து வந்த திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் கனியூர் நெசவாளர் காலனியைச் சேர்ந்த சக்திவேல் மகன் சதீஷ்குமார் என்பவர் தெற்கிலிருந்து வடக்காக சாலையை கடக்கும்போது கோயம்புத்தூரிலிருந்து சேலம் நோக்கி வந்த அரசு பேருந்து மோதி விபத்தானது. அதில் சதீஷ்குமார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். உடனே அருகில் இருந்தவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் பிரேதத்தை மீட்டு சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றனர். இதுகுறித்து சங்ககிரி போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் உதயகுமார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார். இறந்து போன திமுக தொண்டர் சதீஷ்குமார் திருமணமாகி கார்த்திகா என்ற மனைவி உள்ளார். சம்பவம் அறிந்து சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு வந்த திமுக மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் ஈரோடு பிரகாஷ் மாநாட்டிற்கு வந்து விபத்தில் பலியான சதீஷ்குமார் உடலுக்கு மலர் மாலை அணிந்து மரியாதை செலுத்தினார். இதையடுத்து சதீஷ்குமார் குடும்பத்தினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பில் முதல் உதவி நிதியாக ரூபாய் ஒரு லட்சம் ரொக்கம் வழங்கி ஆறுதல் கூறினார். அப்போது மடத்துக்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமகிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர் ஈஸ்வரசாமி, திருப்பூர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஜெயக்குமார், சேலம் மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் தங்கமுத்து, சங்ககிரி ஒன்றிய செயலாளர் ராஜேஷ் ஆகியோர் உடனிருந்தனர்.